ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது டிஜி கோல்ட்டை பற்றி தான். டிஜி கோல்ட்டில் கம்மியான காசில் எப்படி அதிகமான கிராம் சேர்க்கலாம் அப்படின்றதுக்கான வீடியோ தான். எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணுறதுக்காக வந்து டிஜி கோல்டு யூஸ் பண்ணுவோம். ஆனால் அதில் ஒரு ஸ்பெஷல் ட்ரிக் இருக்குது, அது எல்லாருக்கும் தெரியாது. ஸோ இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி ஒன்ஸ் கோல்ட் ரேட் வந்து இன்றைக்கானது நம்ம பார்த்துடலாம். இன்றைக்கி ஒரு கோல்ட் ரேட் பார்த்தோம் அப்படின்னா கிராம் வந்து பதினாலாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா. அதாவது நேற்றுக்கும் இன்றைக்கும் நூற்றி இருபது ரூபா வந்து கம்மியாகிருக்கு. ஸோ டிஜி கோல்ட் நீங்கள் யாராச்சும் ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கிராம்ஸ் வந்து என்றைக்கு குறையுதோ அன்னைக்கு வந்து அமௌண்ட் வந்து பே பண்ணோம் அப்படின்னா கூட கொஞ்சம் மில்லி கிராம்ஸ் நமக்கு ஆட் ஆகும். ஸோ அதை ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் மைண்டில் வந்து ஏற்றிக்கோங்க. டெய்லியுமே கோல்ட் ரேட் வந்து நம்ம சேனலில் கூட ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அப்பப்போ கோல்ட் ரேட் பார்க்க உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நம்ம என்ன ட்ரிக் அப்படின்றத ஈஸியாக பார்த்துடலாம் வாங்க. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டாக தங்கமயில் டிஜி கோல்ட்டோடது வந்து பார்த்துடலாம். தங்கமயில் டிஜி கோல்ட்டோடது நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து வீடியோவும் அப்லோட் பண்ணியிருப்பேன். இப்படி தான் இருக்கும் ஓப்பன் பேஜில். இதில் என்ன ஒன்று அப்படின்னா இப்போ அக்ஷய திருதி வர்றனால அதில் வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றின அப்டேட் தான் நமக்கு ஃபஸ்ட்டே வந்து அந்த ஆடாக கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே போல் இப்போ நம்ம உள்ளே போனதுக்கப்புறம் நமக்கு டோட்டல் வெயிட் என்ன, நம்ம எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கோம், பெனிஃபிட் எவ்வளோ நமக்கு வந்து வந்திருக்கு, ஆவரேஜ் ரேட் என்ன, கோல்ட் ரேட் என்ன அப்படின்றது மேலே ஸ்க்ரீனில் வந்துடும். அதே போல் பார்த்தோம் அப்படின்னா அந்த க்ரீன் கலரில் அந்த லைன் வருது இல்லையா, அதில் வந்து அது பெனிஃபிட்லேருந்து அப்படியே கோல்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேயும் வந்து நம்ம இப்போ என்ன ஸ்டேஜில் இருக்கோம் அப்படின்றத செக் பண்ணிக்கிற முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இரநூறுபா வந்து நான் போட்டிருக்கேன். இப்போ இரநூறுபாய்க்கு எவ்வளோ ஆடாக இருக்குது அப்படின்றத நீங்களே பாருங்கள். வெயிட்டில் வந்து பதினாலு மில்லி கிராம்ஸ் வந்து நமக்கு ஆடாயிருக்கு. பெனிஃபிட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இரநூறுபாய்க்கு பதினோருபா. ஸோ அந்த ரேஞ்சில் கிடச்சிருக்கு. இப்போ பாருங்களேன், இப்போ இரநூறுபா நம்ம ரவுண்டாக போட்டோம். இப்போ அதையே வந்து கொஞ்சம் சில்லறையாக்கி போடுவோம். இப்போ நூற்றி தொண்ணூறுரூபா நம்ம போட்டோம் அப்படின்னா பதிமூணு தான் ஆட் ஆகுது. நூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபா போட்டு பார்க்கவும் பதினாலு ஆட் ஆகுது. அப்போ நூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபாய்க்கும் பதினாலு ஆட் ஆகுது. இப்போ நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கும் பார்த்தோம் அப்படின்னா பதினாலு கிரா கிராம் மில்லி கிராம்ஸ் தான் ஆட் ஆகுது. பெனிஃபிட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பதினோரு ரூபாயாக இருந்தது பத்து ரூபாயாக ஆகிருக்கு. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தொண்ணூற்றி நூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபாய்க்கும் இரநூறுபாய்க்கும் அதே வெயிட் தான் வந்து ஆட் ஆகுது. இதில் வந்து பெரிய வித்தியாசம் இல்லை. இப்போ நம்ம ரவுண்டாக போடுவோம் அப்படின்னா இதில் பத்து பத்து ரூபா வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா போகும். பட் அதில் வந்து பெரிய லாபம் கிடையாது. இப்போ பத்து ரூபா கம்மியானாலும் அதே வெயிட் தான் ஆட் ஆகுது. பத்து ரூபா கூட போட்டாலும் அதே வெயிட் தான் ஆட் ஆகுது. அப்போ வந்து பத்து ரூபா நம்ம வந்து சேவ் பண்ண முடியும். அப்போ ஒவ்வொரு நேரமும் போடும்போது பத்து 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 ரூபாய்னா எங்கே இருக்குது? ஸோ அதனால் நீங்கள் வந்து போட்டு செக் பண்ணி பாருங்கள். இப்போ இரநூறுபா ரவுண்டாக போட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்கு எவ்வளோ ஆட் ஆகுதுன்னு பாருங்கள். அதில் இருந்து அஞ்சு ரூபா பத்து ரூபா கம்மி பண்ணி போட்டுட்டு வாங்க. அப்போ எவ்வளோக்கு இரநூறுபாய்க்கும் அந்த நூற்றி சில்லறைக்கு எவ்வளோ வந்து கிராம்ஸ் ஆட் ஆகுதோ அந்த அமௌண்ட் வந்து நம்ம பே பண்ணோம் அப்படின்னா நமக்கு மீதி பைசா வந்து எக்ஸ்ட்ரா வந்து நமக்கு மிஞ்சும். ஸோ இது தெரியாமல் நிறைய நம்ம எல்லாருமே ரவுண்டாகவே பே பண்ணியிருப்போம். நானுமே வந்து அப்படி தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். அதனால தான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். அதே போல் இதில் வந்து நம்ம டார்கெட் வந்து செட் பண்ண முடியும். கீழே டார்கெட் அப்படின்றது இருக்கும். அதை கொடுத்தோம் அப்படின்னா வீக்லி அல்லது மந்த்லி நம்ம இதில் வந்து இந்த மாதத்துக்கு நான் இவ்வளோ சேர்க்கணும், இல்லை இந்த வாரத்துக்கு நான் இவ்வளோ சேர்க்கணும் அப்படின்ற கோல் வச்சுட்டு நம்ம சேவ் பண்ணலாம். ஸோ அதுவுமே இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதையே நம்ம ஜிஆர்டியில் வந்து செக் பண்ணி பார்க்கலாம், இதே ட்ரிக் ஒர்க் ஆகுதா அப்படின்னு. ஜிஆர்டியில் பார்த்தீங்க அப்படின்னா நான் பே பண்ணிட்டேன் ஆல்ரெடி. ஏன்னா இங்கே போனஸ் அமௌண்ட்டு ஜாஸ்தி. இப்போ இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா அதே அமௌண்ட்டே வந்து நம்ம இரநூறுபாய்க்கு போட்டு பார்க்கலாம். இங்கே வந்து ஜிஆர்டியை பொறுத்தளவு நமக்கு ஆவரேஜ் ரேட்டு கிடையாது, கோல்ட் ரேட்டு மட்டும்தான். அன்னைக்கு என்ன ரேட்டோ அதுபடி தான் வந்து நமக்கு மில்லிகிராம்ஸ் வந்து ஆட் ஆகும். இப்போ நான் இரநூறுபா இப்போ நான் போட்டிருக்கேன். இரநூறுபாய்க்கு பார்த்தீங்க அப்படின்னா அங்கே டிஜிகோல்டில் எவ்வளோ ஆடாச்சோ அதே தான் இங்கே ஆட் ஆகிருக்கு. பதினாலு மில்லிகிராம் ஆட் ஆகிருந்துச்சு. இப்போ நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கும் அதே பதினாலு மில்லிகிராம்ஸ் தான் ஆட் ஆகுது. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், இரநூறுபாய்க்கும் அதே நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கும் அதே தான் ஆட் ஆகுது. அப்போ எட்டு ரூபா நமக்கு இதில் லாபம். ஸோ இப்படி கால்குலேட் பண்ணி நீங்கள் வந்து பைசா போடும்போது நம்மளால் நிறைய பைசா சேவ் பண்ண முடியும். அதனால் இப்போ ஒன் டைம் நம்ம போடுறோம் அப்படின்றது பிரச்சனை கிடையாது. ஏன்னா இது அப்பப்போ நம்ம வந்து சேவ் பண்ணுறது. அப்போ எந்த அளவுக்கு நம்ம பைசா சேவ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சேவ் பண்ணலாம். இதில் வந்து ரவுண்டாக போடுறனால நமக்கு லாபம் அப்படின்றது கிடையாது. ஸோ நீங்கள் செக் பண்ணிவிட்டு இதே போல் வந்து நீங்கள் சேவ் பண்ணுங்கள். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நான் நாலு பேமெண்ட் தான் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட நான் எவ்வளோ போட்டிருக்கேன் அப்படின்னா ஐநூற்றி எழுபத்தி ஒரு ரூபா நான் வந்து சேவ் பண்ணியிருக்கேன். அதுக்கு எனக்கு நாற்பத்தி ஒரு மில்லிகிராம்ஸ் வந்து கிடச்சிருக்கு. பெனிஃபிட் பார்த்தோம் அப்படின்னா மூணு மில்லிகிராம் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. தங்க மயிலை விட ஜிஆர்டியில் போனஸ் அமௌண்ட் ஜாஸ்தி. ஸோ நீங்கள் இந்த ட்ரிக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதே போல் டிஜிகோல்டில் சேவ் பண்ணுற ஆளாக இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் கைஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.